Hi hello welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எப்பயுமே சிங்கப்பூரில் தான் இருக்கோம். இன்னும் 1 வீக் வரைக்கும் இங்கே தான் இருப்போம். ஸோ அந்த 1 வீக்குமே நம்ம என்னென்ன பிளேஸ்க்கு போகிறோம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். மறக்காமல் அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே என்னென்ன நிகழ்வு இருக்கும், இங்கே இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், அது எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சிங்கப்பூர்லேயே ரொம்ப ஃபேமஸான Singapore zoo, அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ எந்த மாதிரியான ப்ரிப்பரேஷனோடு நாங்கள் போகணும், அங்கே எப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணி போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நாங்கள் காலையில் வீட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா சரியாக மணி வந்து 8 o'clock வீட்டு வாசலை விட்டு 8 o'clock ஆனால் கிளம்புனோம். ஸோ கீழே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரெயினில் தான் இருந்தோம். ட்ரெயினில் வந்து இறங்கி ஒரு ஸ்டேஷனில் இறங்கினோம். அடுத்து பஸ் ஸ்டாண்டு வெளியிலே இருந்தது. ஸோ பஸ்ஸில் ஏறி வந்தாச்சு. அந்த பஸ் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 927 927 அதில் தான் வரணும். இங்கெல்லாம் பஸ்ஸில் எப்படி அப்படின்னா நம்மளுடைய கார்டு மாதிரி தான் ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கார்டில் தான் நம்ம வந்து எல்லா இதுலேயுமே என்ட்ரன்ஸ்க்கு இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்காங்க, வெளியே எக்ஸிட்டுக்கும் இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ அதில் அந்த கார்டை வந்து நம்ம வைக்கணும். வச்சா தான் நம்ம எங்கெங்கே ஏறுறோம் எங்கே இறங்குறோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாப்புல அந்த கார்டில் அமௌண்ட்டை வந்து லெஸ் பண்ணிடுறது. ஸோ நம்ம கார்டு எல்லாருமே வச்சுட்டு தனித்தனி கார்டு தான் வச்சாச்சு. சிங்கப்பூர் ஜூக்கே டேரெக்டாக வந்து அந்த பஸ்லேயே வந்து வந்துடலாம். நம்ம குழந்தைகிட்ட எல்லாத்துக்குமே நம்ம இருக்கிற கார்டை வந்து நாங்கள் வாங்கி மொத்தமாக கலெக்ட் பண்ணிட்டோம். கார்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி பஸ்ஸில் போக முடியாது அவங்களால. அதுக்காக நம்ம ட்ராவல் பஸ்ஸில் பண்ணணுமே, ட்ரெயினில் திருப்பி இன்னொரு பஸ்ஸில் ட்ராவல் ட்ரெயின் இந்த மாதிரி ரெண்டுலேயுமே ட்ராவல் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம கார்டு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டோம்.
ஹிப்போபோட்டமஸ் பக்கத்துல நிக்கிறீங்க.
போகிற வழி ஃபுல்லாமே இந்த வாலில் எல்லாமே இந்த மாதிரி லீஃபோட பிக்சர்ஸ், லீஃப் வந்து எல்லாமே அங்கங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் சின்ன சின்ன கல்லில் வந்து அங்கே இருக்கிற அனிமல்ஸோட அந்த structure, hippopotamus, rhinoceros, dolphin, lion, elephant, இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் அங்கே ஃபுல்லாமே இந்த ஸ்டோனில் வந்து அப்படியே அதை ஃபுல்லாக மேக் பண்ணி ஒட்டியிருந்தாங்க. ஸோ அங்கங்கே பார்த்தோம் அப்படின்னா ஸ்டோன் பெஞ்சு இருந்துச்சு. எந்த ஒரு குப்பைங்கிற ஒன்றையுமே பார்க்க முடியல. அவ்வளோ நீட்டாக அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. ப்ளஸ் அது பக்கத்தில் சரௌண்டிங்கில் ஏதோ ஒர்க் வேறு போய்கிட்டு இருந்துச்சு போல. இன்னும் என்னமோ அந்த பிளேசஸ் எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால ஆங்காங்கே பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய லாரி, அங்கே அந்த ஜேசிபி, அப்புறம் என்னமோ க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தண்ணி அது இதுன்னு கொஞ்சம் அந்த மாதிரியான ஒர்க்கும் கொஞ்சம் நடந்துகிட்டு இருந்தது.
சசி வா.
இந்த மாதிரி பேனர்லாம் என்ட்ரன்ஸில் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கங்கே ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் சீக்கிரமாகவே இந்த இடத்துக்கு பிளேஸ்க்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட 8:45 இருக்குங்க. 8:30 to 9 அந்த இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. 8:45 இருக்கும். ஸோ அந்த டயத்தில் வந்ததுனால அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடல.
கீழே என்ன
ஸோ இங்கே எதாவது சாப்பிடலான்னு சொல்லி ஆர்டர் பண்ணாங்க.
ஓ, ரெடி ஆயிடுச்சுன்னா அடுத்து இந்த பஸர் நம்ம ஆறாம் நம்பர் தான்.
இங்கே வந்து மோஸ்ட்லி எப்படின்னா இந்த மாதிரி டோக்கன் கொடுத்துருவாங்க. நம்ம ஆர்டர் பண்ண ஸ்பேஸ் அந்த எல்லாமே அந்த பில் மாதிரி இருக்கா, அடுத்து அந்த டோக்கன் வந்து நம்மளுடைய பெஞ்சில் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டோக்கனில் வந்து வார்னிங் வரும், அலாரம் அடிச்சிடும்.
ம்.
ஸோ அது ஓகே அப்படிங்கும்போது நம்ம திருப்பி அதை போய் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்துடணும், நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு. இந்த டோக்கனோட அலார்ட்டுக்காக தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிச்சா, ஸோ அலாரம் அடித்த உடனே நம்ம போயிடலாம். போய் கிளம்பி போய் என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கோமோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். இவங்க என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா நான் வந்து போகலை. ஸோ நான் வந்து ஒரு இடத்துல சேரில் பேக்கெல்லாம் இருந்ததுனால அங்கேயே உட்காந்தாச்சு.
எல்லாமே பிரெட்டா?
ஃபுல்லாமே அங்கே வந்து ப்ரெட்டு தான். ப்ரெட்லேயே பார்த்தோம் அப்படின்னா வெரைட்டி நிறையா இருந்துச்சு. சீஸ் ப்ரெட்டு, சீஸ் ப்ரெட்டு, சாண்ட்விட்சில், அப்புறம் வேறு என்ன இருந்தது, ஜாமு, பீனட் பட்டர், ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது பார்த்தோம் அப்படின்னா சீஸு, ஜாம் இந்த ரெண்டுமே போட்டிருந்தாங்க. அதை ஜெஷின் எடுத்துக்கிட்டான். நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததில் நம்மளுக்கெலாம் நிறைய இதெல்லாம் செட் ஆகாதுன்ட்டு ஜாம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாம் உள்ளது மட்டும்தான் நான் எடுத்திருந்தேன். அதிலே லைட்டாக இன்னும் வேறு வேறு மாடுலேஷன்லாம் உள்ள ஒர்க் பண்ணி நிறையா வச்சுருந்தாங்க. பிளேசஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய பிளேசஸாக இருக்குன்னு அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் 9 o'clock ஆயிடுச்சு. 9 o'clock பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் போன டயத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2-3 ஸ்கூல் ஒவ்வொரு யூனிஃபார்மில் வந்திருந்தாங்க. அங்கே எல்லாமே இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கூல்ட்ரிங்க்ஸு. இது நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் நினச்சி நாங்கள் வாங்கினோம். பட் அது பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது, அது வந்து டீ. அதில் இருக்கிறது வந்து காஃபி, அவங்க சாப்பிட்றது வந்து காஃபி. இது பார்த்தோம் அப்படின்னா டீ. டீயை ஃபஸ்ட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அதில் இருக்கிற அந்த இனிப்புலாம் தெரியுது. டீ சரி ஹாட்டாக இருக்கும் பொழுது நம்ம குடிச்சு பார்த்தா சரியான ஜில்லாக இருக்குது, சரியாக நல்லா கூலிங்காக இருந்துச்சு. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம டிக்கெட் வந்து இந்த பில்லில் எல்லாமே எடுத்திருந்தாங்க அந்த ஜூ போகிறதுக்கு. ஸோ அந்த டிக்கெட்டை வந்து ஓவராலாக உள்ள நுழைய நுழைய அதில் வந்து ஸ்கேன் வச்சுக்கிட்டே இருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஓவராலாக நுழைஞ்சு நுழைஞ்சு போனோம்.
உள்ளே நம்ம நுழைஞ்ச உடனே பார்த்தோம் அப்படின்னா
அதில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதில் நாங்கள் பார்த்தோன்னே தமிழர்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு, வா welcome welcome back to Singapore zoo, ஐயோ தமிழ் அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படிங்க. தமிழ் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னாரு. நாங்கள் இந்த மாதிரி சிவகாசி. என்ன சிவகாசியா, நாங்கள் வந்து சிவகாசி பக்கத்தில் மதுரை தான் நான் அப்படின்ட்டு அவர் எப்பயும் போல் தமிழை நல்லா பேசினார். ஸோ நம்ம கையில் ஒரு கார்டு மாதிரி கொடுத்து சிங்கப்பூர் ஜூன்னு இருந்துச்சு. அதில் ஃபோட்டோ எல்லாமே எடுக்க வச்சாங்க, ஃபேமிலி ஃபோட்டோ அந்த மாதிரி.
பேசு பேக்கு.
இதை வந்து நம்ம கடைசி வெளியேறும்போது நம்மளுக்கு வந்து பிரிண்ட் மாதிரி போட்டு தருவோம் அப்படின்னாங்க.
ம்.
அதுக்குன்னு ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க, எவ்வளவோ சம் இது அங்கிலோ படி டாலர் கேட்குறாங்க.
ஆங்காங்கே பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூர் ஜூவோட மேப் போட்டிருக்காங்க.
அது எவ்வளோ டாலருங்கிறத தெளிவாக தெரியாமல்
நம்ம எந்தெந்த இதெல்லாம்
ஆமாடா, கலர் கலர் மீன்.
டாலர்லாம் கேட்குறாங்க.
பார்த்துருக்கோம், எது எதெல்லாம் என்ன பார்க்கணும், அந்த பார்க்கறதுக்கு
பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி தான் அதுக்கடுத்து நம்ம உள்ளே நுழைய ஆரம்பிக்கிறோம்.
நம்ம எப்படி போகணும், இதுக்கடுத்து
எந்த பாதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மேப்பில் ஃபுல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதை கைட் பண்ணி நம்ம போய்க்கிடலாம். உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பெரிய முதலை இருந்ததுங்க.
சரி, எங்க குரோக்கடைல்.
அதுக்கப்புறம் அந்த இடத்துல நல்ல பெரிய பெரிய மீன் இருந்துச்சு.
ஆ,
எங்களுக்கு முதலை தானா இல்லை இது வந்து ஸ்டாச்சுவான்ற ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் இது உயிருள்ள இருக்கிற முதலையாக தான் இருந்தது. ஆனால் தண்ணிக்குள்ளே இல்லாமல் தண்ணியை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒதுங்கி ஒரு இடத்துல படுத்துருந்துச்சு.
தண்ணிக்குள்ள இருக்கு இந்த முதல்ல.
அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஃபால்ஸ் மாதிரிலாம் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்தது.
இதுக்குள்ள போயிடுச்சு. எங்க இருக்கா? ஆமா, ஆமை.
அது சத்தம் பார்த்தீங்க அப்படின்னா சல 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 சலன்னு பயங்கரமாக கேட்டுருந்துச்சு.
சவுண்ட் சங்கம்.
எங்கே பார்த்தாலும் அப்படியே பச்சை பச்சேன்னு இலை, எங்கே பார்த்தாலும் அப்படியே சரசரசன்னு போடுற மீன்.
ஆமை, ஆமை பக்கத்துல மீன். உள்ள பெரிய மீன்.
ஸோ இந்த மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக அப்படியே குளு குளுன்னு இருந்துச்சு.
அது ஃபேஸ் பாருங்களேன், டிஃபரெண்டா இருக்கு.
நம்மளோட உடம்பே சிலிர்ப்பாக இருந்தது.
மீனா எங்க இருக்கு? எங்க எல்லாம்? ஐயோ ஆமாடா, சூப்பரா இருக்கு பாப்பு. கீழே தான் தெரியுது, மேல தெரிய மாட்டேங்குதுல்ல. இதோ இங்க இருக்கு மங்கி, இந்த இருக்கு. ஆ, எங்க மங்கியை காணோம்? ஓ, கீழே இருக்கா? அங்க ஒரு பெரிய மீன் ஆமலா இருக்குதா? மூணு இருக்கு, மூணுமே பெருசு. ஏ ஆமாப்பா, உள்ள ஆழமா இருக்கு இவ்வளவு தூரம். இந்த அங்கெல்லாம் இருக்கு பாப்பு, அந்த சைடுலாம் மீன் இருக்கு பாரு, பெரிய மீன்.
ஆங்காங்கே தண்ணி ஓடிட்டே இருந்துச்சு. தண்ணி ஓடுற இடத்துல மீன் ஆங்காங்கே பெரிய பெரிய மீனாக இருந்துகிட்டே இருந்தது.
அந்த இருக்கு, அந்த கிராஸ் பண்ணி அங்க போயிடுச்சு. சரி, அங்கே பாரு. பார்த்தேன் பார்த்தேன்.
அப்புறம் குரங்கு தாவுது பாரு. குரங்கு கொடுத்தேன் பேக. கொஞ்சம் கழிச்சு வாங்கிக்கிறேன், இருங்க. விஷயம் குரங்கு தொத்திட்டு நிக்குது பாத்தியா? அந்த
இது வந்து
ம் இந்த அது தொங்குது பாரு நடுவில். ஆனால் வெயில் அடிக்கிறனால சரியா தெரியல எனக்கு. இங்க இருக்கு வாய் பண்ணுது.
எவ்வளோ பெருசா இருக்கு. சில மாதிரியே நிற்கிது.
நாரம். ஆ இது பொசிஷன் நல்லா இருக்கு.
இது இந்த மாதிரி
ஆமா, நீங்க தான் அது.
கீழே பார்க்கலாம்.
ம் டேய் வா.
என்ன இருக்கிறதானா?
ஏ அதை சொல்லல, வெளியே இதே மாதிரி உயிரினம் இருக்கான்னு கேட்குறாங்க.
ஓ சரி சரி. வெளிலலாம் ரொம்ப ரேர்.
எவ்வளோ அழகா அது ஸ்விம் பண்ணி போகுது. எங்கேயும் வந்து ப்ளே பார்க்கு தானா?
ஓ க்ளோஸ் பண்ணிட்டாங்களா?
ஆ ஷோ க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்களோ?
எங்களா அது எடுத்துட்டா இந்த ரோப்லலாம் மங்கிலாம் போயிட்டு வந்துச்சு.
ஆ இது எத்தனை மணிக்கு இந்த ஷோ?
இதான் உட்காண்டாங்க ஒரு இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்கு.
20 நிமிஷம் இருக்குல்ல, வேஸ்ட் பண்ணலாம்.
ஆமா, ஏன்னா முன்னாடி வாங்க தெரியும் நல்லா.
ஓ ஏய், எங்கே உட்காந்தாலும் தெரியும் இல்லையா?
முன்னாடி நல்லா இருக்குமா?
ஆ
இங்கிட்ட இங்கிட்ட
அவங்க வேணுமே. இந்த குட்டீஸ் எல்லாம் அந்த உட்கார வந்துட்டாங்கப்பா. ஜெஷி மாஸ்டர் முன்னாடி முதல் பிளேஸ்ல உட்காந்துட்டாங்க. பா, ரொம்ப முன்னாடி வேண்டாம் நாங்க.
அங்கே வந்து இந்த ஷோ வந்து பார்க்குறதுக்கு எல்லா குழந்தைகளுமே இந்த உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே.
ஏய், இங்கே வாங்கப்பா.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா கூட்டம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கடுத்து ஃபுல்லாமே கூட்டம் நிறையா ஃபுல்லாகிடுச்சு. இந்த வீடியோவில் பாருங்கள், யாருமே இல்லை.
ஏய், அந்த
அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு வீடியோ காட்டுறோம். அதில் பாருங்கள், ஃபுல்லாமே எல்லாருமே ஃபில் ஆகிருப்பாங்க. சீல் ஃப்ளாஷ் ஷோ, ஷீல் வச்சு இதில் வந்து ஒரு ஷோ நடத்துனாங்க.
மீன் மீன் சாப்பிடுறது அது எங்க அவங்க சொல்றது
ஆனா சாப்பிடுங்க.
அதான் ப்ளூ கலர் உள்ளவங்களுக்கு தண்ணி தெளிக்கிறாங்க.
போடுறா கீழே இருக்கு பாக்க. அவங்க சொல்ல சொல்ல சொல்லுவாங்க.
To Splash
எடுத்து விட்டுருச்சு பாரு
என்ன எடுத்துருச்சு?
Safari.
அந்த போர்டை.
Right, ladies and gentlemen, boys and girls, put your hands together.
அதை ஓபன் பண்ணி விட்டுச்சுப்பா.
A nice warm welcome
அந்த ஒரு மேலே ஏறும் பாரு,
அப்பா, எவ்வளவு பெருசு.
for Pumbaa.
மேலே ஏறும் பாரு.
கிளாப் பண்ண சொல்லுது அதுவே கையில.
And we've also got his team. What was that all about?
Yeah.
Yeah.
You made him very upset.
Sound
What did I do?
The most important thing, you forgot about it.
He can dive to depths of about 180 feet.
dance Dance
Oh, that one. Okay. Yes, this is my fault, everybody. I was supposed to start the show by firstly saying sea lions are very intelligent, and the one up there in particular, cheeky boy. We're going to right here in Splash, but it's about time we see how powerful those flippers are. We're looking at what we have onto those feet, but we're going to see
ஏய்,
டான்ஸ்லாம் ஆடு,
that one more time.
One more time. ஏய்,
Yeah, ready to go. There's another animal that looks very much like a sea lion, and it's called a true seal. Seals look very funny on land because they've got much smaller fronts like this.
dance
This is what they look like on land.
Dance ஆடு.
O,
And how do they move on land, Pumbaa? Look at the tush.
இங்க பாரு,
High in the air, pretty good imitation of a true seal. Now back to being a sea lion, they've got very special hind flippers which rotate from side to side, making moving on land easy.
இங்க dance ஆடு.
And we've got the fins.
கையில ஒண்ணும்
Yeah, and they're not done. We're gonna roll over.
ஏய்,
Wonderful, Pumbaa. Now, we have seen how amazing his flippers are, but then right about now, whoa.
Sound
ஆ, அது வாயில கொடுக்கணுங்குது.
Wait, wait.
ஆ, கேக்குது, மாட்டேங்குது.
All right, Pumbaa, what is it?
Yeah.
அந்த
Yeah.
He refused to swim.
Refuse. Why?
He said
Go check for yourself, please. Right? But
ஏய், பாக்குதா?
பாக்குது.
அதான் பாருங்க, பாக்குது.
those are see there's nothing in the pool, come on. Okay, good. So if you're ready, ladies and gentlemen, this is how fast a sea lion can go. Oh, we see the problem. He thinks there's a shark in the pool. Funny if that is so, he would have met you for breakfast. So please, no more fooling around. An hour, almost as fast as a moving car. And you might see why Pumbaa gets move.
speedo போகுது, நல்லா ஸ்பீடா ஸ்விம் பண்ணுதுப்பா. தண்ணி எவ்வளவு அடிக்குது.
One of the best from the show with his streamlined body.
O O
You ready?
வந்து
This is the belly slide. Ooh. It's pretty slow belly slide. It's Monday, we understand.
O
All right, look at over at Kawi. He's holding onto a pole right
சூப்பரா இருக்கு பாரு.
ah
now. That pole, we got a ball target. What Pumbaa's going to do is going to dive into the pool, leap up, and touch the ball
jump பண்ணுப்பா.
O
target. Are you ready?
இது ஃபுல்லாமே இந்த ஒரு ஷீலை வச்சு தான் இந்த ஷோ ஃபுல்லாமே நடந்துச்சு.
All right, here we go. This is power!
ஒரே ஒரு இது மட்டும் இருந்தது.
And look at this in motion. And we've got a couple of balloons coming your
அதுக்கு வந்து அப்பப்போ
அந்த டப்பால எவ்வளவா இருக்கணும்.
way.
சாப்பாடுக்காக அவங்க குட்டி குட்டிங்களும் வந்து அவங்களுடைய ஒரு பக்கத்தில் இடுப்பு பக்கத்தில்
Okay, this is why we call the show the Splash Safari.
அந்த பக்கம்
ஒரு பெல்ட் மாதிரி போட்டு ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க.
தண்ணி
அதுலேருந்து போட போட அவங்க ட்ரெயினை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்களோட கை ஆக்ஷனுக்கே அதை சுற்றுறது, இந்த சைடு அந்த சைடு மூவ் பண்ணுறது, ஸோ
அவ்வளோதான், அவ்வளோதான்.
வெயிட் பண்ணுங்கிறாரு.
பாலில் வந்து தாண்டி போய் டச் பண்ணுறது. அப்புறம் ஒரு குழந்தைய கூப்பிட்டு வாட்சை வந்து தூக்கி தண்ணிக்குள்ளே போட
You came from a long
ஏய், where is the
வச்சாங்க.
way now, come on over.
shell?
Let's get to know you.
அந்த வாட்ச் வந்து
காணோம்.
What's your name?
கரெக்டாக தேடி எடுக்கிறது, இந்த மாதிரியான ஷோ இருந்துச்சு.
Atiana? Wait, wait. All right, 1, 2, 3, hop.
குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
That's powerful.
ஓ, கண்ணு மூடிக்கிச்சா?
ஸ்டார்டிங்லேயும் பார்த்தோம் அப்படின்னா blue colour stool பக்கத்தில் சேர்லலாம் உட்காந்துருக்கிறவங்களாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கோங்க, அவங்களோட ஆக்டிவிட்டியால் வந்து தண்ணி வந்து வெளியே ஸ்பில் ஆகும், அதெல்லாம் உங்கள் மேலே படும்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே Information கொடுத்துட்டாங்க.
All right. Okay, I'm so forgetful today. I'm supposed to tell you, sometimes. Very good. Okay, but let's hope we won't get to that. Are you You guys stand by, don't you, so you won't get wet just yet. Now we all know Pumbaa did great, but so did my volunteer. Everybody, once again, big round of applause.
இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு lady ஃபஸ்ட்டே வந்தாங்க.
All the way from India. Thank you so much, honey. You just well done.
அவங்க தான் ஃபுல்லாக மைக்கில் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே அவங்க தான் சொன்னாங்க.
Heavier. The whole purpose of this is for you to have a close look at his eyes, which by the way are wide open underwater.
நல்லா இருந்துச்சு.
Because of that special membrane, sea lions not just able to see clearly in the water, but out of the water as well, which would be.
குழந்தைங்க ரொம்ப நல்லாவே enjoy பண்ணாங்க.
பாப்பா பபிள்ஸ் பாரு, bubbles.
But Pumbaa is not finished. Right now we've come to the highlight of our show. We're going to prove to you his amazing sense of self-control. Now we know sea lions cannot resist. Right. And Kawi says that Pumbaa is so well trained he will not touch those pieces of fish until he hears a signal from his trainer, which is a clap. Our secret to this, I'm going to share. The secret is just, I'm going to tell them. Okay, the secret is just one single clap. That's it.
Single clap.
Okay, but we need to do this together. 3. Pretty solid. 1, 2, 3. 1, 2, 3. 1, 2, 3. 1, 2, 3. Wow. I'm low-key impressed, but we're not going to give up just yet. We're going to do 2, 3. Give yourselves a big round of applause. Wow. Those pieces of fish, he knows he's going to get a whole lot more for a job well done. And we call this intelligence. Oh, hang on, hang on for it. And now you clap. Animals can easily swallow plastic bags, choke, and die. But we know there are plenty of other dangerous plastic monsters lurking in the ocean. Things get entwined and entangled around the animal's neck and flippers and could cause great damage, just like a broken flipper. That's awfully painful. Also, in recent years, more and more pieces of fishing nets are found. What happens next, Pumbaa? They drown and they die. That's unfortunate. Made by reusing materials. Look at that, Pumbaa's got some ideas to share. The bag he's hanging on to right now is made of canvas, meaning that it is reusable.
இந்த ஷோவில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறாங்க. plastic can, plastic by இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அனிமல்ஸ்க்கு எல்லாமே அதில் வந்து நிறைய வந்து பின்விளைவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கேடு வருது.
More importantly, we help to save on paper and plastic. This is what's known as porpoising.
ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பேப்பர் பேக் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஷீலே சொல்கிற மாதிரி கடைசி இன்ஃபர்மேஷன் கொடுத்து ரொம்ப அழகாக முடிக்கிறாங்க. ஷோ வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா சீலே வந்து எல்லாருக்கும் பை பாய் சொல்லிச்சு. ஸோ எல்லாருமே அதுக்கடுத்து அப்படியே பேக்கப் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து திருப்பி இன்னும் நெக்ஸ்ட்டு என்னென்னலாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதுக்கடுத்து ஒரு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஒருத்தவங்க வந்து ஃபுட்டு எல்லாமே வந்து அனிமல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃபுட்டை வந்து ஃபீட் பண்ண போகிறோம், ஸோ அதெல்லாம் பார்க்கணும் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
Hi everyone, welcome to our Primate Kingdom We'll be starting at 11.
சரி அவங்க பார்க்குறாங்க அப்படின்ட்டு அந்த சரௌண்டிங்கில் ஒரு 40-50 பேர் கிட்டக்க வந்து கூட்டமாக இருந்தாங்க. ஸோ மங்கிக்கு எல்லாமே சாப்பாடு கொண்டு போனாங்க. அதிலே சின்ன மங்கி, பெரிய மங்கி இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. உரங்கொட்டான், அதுக்கு வந்து கீரை, காய்கறி, இன்னும் என்னென்னமோ சம்திங் என்னென்னமோ ஃபுட்டு வந்து ஒரு லேடி உள்ளே கொண்டு போய் வச்சாங்க. அதை நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
All fluffy tail howler monkeys are born with tail gone fur.
So their parents can identify them and take better care of them. As the lower white face is mainly black fur is male, and then the grayish fur will be the female. Let's first introduce our two black collar monkey. One is named Alexio.
ம் Boating இருக்குது, but not allowed. இந்த அங்கெல்லாம் மேப் இருக்குல்ல, இங்கே ஏதோ ஒரு மங்கி என்னமோ போட்டு போலாம்.
அங்கே இருக்கிற சரௌண்டிங் எல்லாமே பார்க்குறதுக்கு இலை மரம் எல்லாமே பார்க்குறதுக்கு பச்சை பசேன்னு கண்ணுக்கு அவ்வளோ அழகாக குளிர்ச்சியாக ரொம்ப இருந்துச்சு. நல்லா கூலிங்காக கிளைமேட்டே சூப்பராக இருந்தது.
இலைய பாரு, முதல்ல இலைய எவ்வளோ பெருசா இருக்கு.
அதே நேரத்தில் ப்ளஸ் கொஞ்ச நேரத்தில் வெயிலும் அடிச்சிச்சு.
எங்க?
வெயில் அடிச்சதில் ஒரே ஸ்வெட்டு.
ஆ, ஒயிட் கலரில் தெரியுது.
அங்கே வந்து சைனீஸ்காரங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு குட்டி விசிறி கையில் வச்சுருந்தாங்க. எல்லாருமே விசிறிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க.
அவங்க முடிக்கட்டும். வழி வழி.
தருண் வாங்கினா என்கிட்ட இருந்து.
நெக்ஸ்ட் அடுத்து அங்கிட்டு ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு. ஸோ ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வந்து நல்லா நீட்டாக தண்ணி எல்லாமே வசதி நீட்டாக இருந்தது. எல்லா இடத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா ஃபாரஸ்ட் ஏரியாலேருந்து வர்ற தண்ணி அப்படிங்கிறனால ரொம்ப தெளிவாக மினரல் வாட்டர் மாதிரி நல்லா இருந்தது. அடுத்து அங்கே வந்து ஜூஸ் நம்ம குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஊரில் மாதிரி ரூபா கொடுத்து வாங்குறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அங்கே ஃபுல்லாமே ஒரு மின்ட் மிஷின் தான் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம டாலர் போட்டு நம்ம செலக்ட் பண்ணணும், எது நம்மளுக்கு வேணும்னு சொல்லி நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த நம்பரில் நம்ம செலக்ட் பண்ணால் நம்ம எடுத்துடலாம். ஸோ பசங்க எல்லாருமே எனக்கு இந்த ஐஸ் வேணும் அந்த ஐஸ் வேணும்னு சொல்லி இதில் கோன் ஐஸு பார் ஐஸு எல்லாமே இருந்தது. அதை நம்ம இந்த டாலர் இவ்வளவு அப்படின்னா நம்ம செல்லில் வந்து அதை ஸ்கேன் பண்ணுறாங்க. நம்மளுடைய அமௌண்ட்லேருந்து க்ரெடிட் பண்ணிடுது. அதை கழிச்சதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ஐஸ் சொல்கிறோமோ அது எல்லாமே வருது. Not available அப்படின்னா அதையும் காமிச்சிருது. சரி ஐஸ்கிரீம் வாங்க வேண்டாம், நம்ம வந்து ஜூஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பக்கத்துலேயே வந்து ஆரஞ்சு ஜூஸ் மிஷின் இருந்தது. அதில் பார்த்தோம். சரி அது வாங்கிக்கிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணோம். அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா டாலர் போட்டிருக்கு, ஒரு ஆரஞ்சு ஜூஸ் இவ்வளவு அப்படின்னு. அதில் வந்து கப்பு எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக கப்பை எடுத்து ஆரஞ்சு பழத்தை எல்லாத்தையும் தள்ளி விட்டு அதை அப்படியே அழகாக நம்ம கண்ணு முன்னாடியே ஜூஸ் பிழிஞ்சி அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸாக நம்மளுக்கு வந்து தருது.
சார் ரெண்டு கேக் எடு.
ஓ சீலிங் தனியாக வந்துருமா?
ஜூஸ்.
ஜூஸ்.
அடுத்து பாரு, புளியுது பாரு, எங்க இருக்கு பாருங்க. அதெல்லாம் என்னோட
இங்கே சொல்லுமா?
யானை இருக்கிற இடத்த தேடி அதுக்கடுத்து மேப்பில் போய் பார்த்தோம். மேப்பில் பார்த்துட்டு இந்த இடத்து பக்கத்தில் போகணுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் இருந்தது. ஸோ அந்த யானை எங்கே இருக்குங்கிறத தேடி கண்டுபிடிச்சி இப்போ யானையை பார்த்தோம். ஒரு 4 யானை இருந்துச்சு. மேலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா செம்மண் கலரில் இருந்தது. அந்த இடத்துல செம்மண்லாம் இருந்தது. ஸோ அதை அப்பப்போ அதை தும்பிக்கையை வச்சு அதோட முதுகுலலாம் போட்டுக்கிடும் போலக்கு. அந்த மாதிரி செம்மண் நிறத்தில் யானை இருந்தது. அங்கே இருக்கிற இலைகள்லாம் சாப்பாடாக போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இலையெல்லாம் அது சாப்பிட்டுட்டு இருந்தது.
அதுக்கு கொஞ்சம் தள்ளியே பார்த்தோம் அப்படின்னா யானையோட எலும்பு கூட எல்லாமே வச்சுருந்த எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருந்தாங்க.
ஆ
அதுக்கு மேலே ஏறி போனோம் அப்படின்னா யானை இருக்கிற மாதிரி அந்த நடு மண்டையில் மட்டும் ஓட்டை விட்டு நம்ம அதில் வந்து நம்ம தலையை விட்டு அதில் ஃபோட்டோ எடுக்கலாம்.
போய் வாங்க. ஓகே, ஆ வாங்க.
அந்த மாதிரி செட்டிங்கில் மேலே இருந்தது. பட் ஏறி போகிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மூங்கில் குச்சியை வச்சியும் ஏணிப்படி மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஏறி இறங்குற மாதிரி இருந்தது. நடந்து வந்துட்டு இருந்தால் பார்த்தா ஏதோ ஷோ நடக்குது. சரி புதுசாக இருக்குது போலக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தா நாங்கள் பார்த்தா அது ஷீல்ட் ஷோ தான்.
நம்ம பார்த்த ஷோவை திருப்பி அங்கேயே தான் இருக்குமா?
இதெல்லாம் இவ்வளோ பார்த்துட்டோமே அப்படிங்கிறோம். ஏன்னா சுற்றி சுற்றி வந்தால் நம்ம ஏதோ அந்த இடத்துக்கே தான் வந்த மாதிரியே இருக்குது திருப்பி திருப்பி. அடுத்து இதை நம்ம பார்த்தாச்சுன்ட்டு திருப்பி வேறு இடத்துக்கு மூவ் பண்ணி நடந்து ஆரம்பிச்சிட்டோம்.
ஆல்ரெடி நம்ம பார்த்தது வேற.
அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா பஸ் வசதி இருந்துச்சு. பஸ்ஸில் வந்து ஃப்ரீ தான், யார் வேணாலும் ஏறிக்கிடலாம், எங்கே வேணாலும் இறங்கிக்கிடலாம். ஆனால் நாலே நாலு stopping, tram 1, tram 2, tram 3, tram 4, அந்த 4 ஸ்டாப்பிங் மட்டும்தான் இருக்குது.
சண்டை போட்டுட்டே வாங்க அப்பா அம்மாவெல்லாம்.
அதில் மட்டும்தான் நம்ம இறங்கணும். ஊடால இன்பிட்வீனில் ஊடால இறங்குறது அப்படி எதுவுமே கிடையாது. அந்த 4 ஸ்டாப்பிங் ஏறுறது இறங்குறது எல்லாமே அந்த இடத்துல மட்டும்தான்.
ஹோட்டல்லாம் கிடையாதா?
ரெஸ்ட் ஏரியாவா?
அங்கே சாப்பிட்றதுக்கு 40 இந்தியன் சாப்பாடு நாலே இருக்கு. இந்தியன் சாப்பாடு
இது வடச்சட்டியோட தருவாங்களா? $16, $17.
அடுத்தது வீட்டுக்கு எடுத்துக்கலாமா?
ஆமாம்,
அதுல நம்மளும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்.
அவங்க வேற மாமி அந்த பொண்ணு அந்த குழந்தைக்கு எவ்வளோ இதாக சொல்லி கொடுக்குறாங்க. சிக்கன் எங்கவா?
இங்கே வந்து சாப்பாடு எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், வீட்டிலேருந்தே தயிர் சாதம் கொண்டு போயிட்டோம். அங்கே போய் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி. ஆனால் அங்கே போனால் அந்த இடத்துல வந்து சாப்பிடக்கூடாது, ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ணுறது மட்டும் தான் சாப்பிட அலோடுன்ட்டாங்க. அப்புறம் திருப்பி அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பிளேஸ்க்கு மூவ் ஆக ஆரம்பிச்சாச்சு. போகிற வழியிலேயே வந்து மீன் அந்த மாதிரி இருந்தது.
நீங்களும் உள்ள போங்க.
அந்த இடத்துலலாம் பார்த்துட்டு அங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே எங்கேயும் பார்த்தா அந்த இடத்துல தண்ணி இல்லாமல் இருந்துச்சு.
இருங்க எடுக்கிறேன்.
சரி ஓகே, இருக்கிற தண்ணியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
இல்ல ஒரு நிமிஷம்
திருப்பி பார்த்தோம்னா கிட்ஸ் வேர்ல்டுன்னு சொல்லி ஒரு பிளேசஸ் இருந்துச்சு. அந்த இடத்துல ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூலு.
பேசுமா.
அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் பார்த்தா கிட்ஸ்க்கு மட்டும்தான், அவங்க குளிக்கிற மாதிரி குழந்தைகளுக்குரிய என்னென்ன என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சோ அது எல்லாம் இருந்தது.
உன் மூக்கு மாதிரியே இருக்கு.
அந்த இடத்துல குளிச்சுட்டு ஜம்பிங் மேட்டில் நம்ம குதிச்சுட்டு அடுத்து கிளம்பியாச்சு.
அங்க ஒரு ரெண்டு பாருங்க.
அடுத்து திருப்பி பார்த்தோம் அப்படின்னா காண்டாமிருகம் இருக்கிற பிளேசஸ்க்கு போனோம். அங்கே பார்த்தா ஒரு 4 காண்டாமிருகம் இருந்துச்சு.
சரி வா போலாம்.
பக்கத்தில் பக்கம் ரொம்ப சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் இது ஃபஸ்ட் டைம் இப்படி நம்ம க்ளோஸ்அப்பில் பார்க்குறது.
இது என்னது?
விஜய் படத்துல வரும்ல, என்ன படம் அது? இப்போ ரீசெண்டாக வந்துச்சு படம் தெரியுமா?
இது என்னது அப்படின்னா ஹைனா, நம்ம விஜய் படத்தில் வரும்ல ஹைனா, அந்த அனிமல்ஸ் தான் அங்கே இருந்தது. ஜீப்ரா வரி குதிரை, அதுவும் பக்கத்தில் க்ளோஸ்அப்பாக இருந்து நாங்கள் பார்த்தோம்.
தூரத்தூர் ஜீப்ரா,
அதுவும் ஏதோ சம் ஃபுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருந்தது.
பக்கத்தில் பார்க்குறோம் ஜீப்ராவை. ஏ ஆமாப்பா, பன்னி மசரா பன்னி இங்க இருக்கடா. பன்னியை சொன்னேன்டா நான். இங்க பாரு மசரா பன்னி தரும். இங்க பாரு பன்னி. ஆ ஜிராஃப் பாப்போம், வாங்க போலாம்.
என்னது? கீரி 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 தான் அது.
கீரி பிள்ளை தானா? மெர்காட்டுனா
லயனா? ஆ, லயனாமா? அம்மா, ஆமாம்மா, லயன்மா.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அந்த இருக்கு.
ஏ ஆமா, மேலே படுத்துருக்கு.
அங்க.
ஒண்ணுதான் இருக்கோ?
ஆமா.
அங்கிட்டு ஒன்று இருக்கா இல்லையா? அது ராக் பாறை தானே, அது மரக்கட்டை. இங்க கீழே எப்படி தண்ணி ஓடுதுன்னு.
ஆ, எப்பயா
சிஸ்வினு இப்படி ஷோட் பண்ணான்னு சொன்னேனா?
எதுக்குமா?
ஆ, இங்கே பாரு, அதுக்கு குகை தண்ணி தனியாக அந்த இருக்கு பாரு. அதுக்கு கீழேயுமே அந்த குகை இருக்கு பாரு.
அதுக்குள்ள ஏதோ கிடைக்குதா?
இதுல குகை இருக்கு, இந்த அங்கே குகை. ஆமா, குகையில் அது என்னடா அந்த ஒரு குகை
ஆ, அதுதான். சிக்கன்.
இந்த ஒன்று இருக்குல்ல, படுத்து கிடக்குல.
அது இங்கே இருக்கு. அந்த குகை மாதிரி இருக்கு.
அதுல என்ன இருக்குன்னு தெரியல. ரொம்ப டாலரா இருக்கு.
எதுக்குள்ள? அதான் ஆரஞ்சு கலர்ல ஏதோ தெரியுது. ஒருவேளை புலியா?
அப்பா, இங்க பாரு, லயன்
கால் ஆடுதே.
ஏ, ஜிராஃப் நடந்து வருதுடா.
ஆ, ஏதோ
என்ன மாதிரி தெரியுது?
பார்க்குறேன். எதுனா புரியுதா?
$15. ஒரு பைனாப்பிள் $15. நம்ம அதுக்கு செல்லில் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாரு, எவ்வளோ ஹைட்டாக உள்ளதை சாப்பிடுதுன்னு தர. இங்கே பாரு.
அம்மா, என்ன அவ்வளவு பார்க்கவே இல்ல.
அப்போ இங்கே வரைக்கும் வந்துச்சுன்னா,
சரிப்பா, உள்ள போய் பாப்பா.
உள்ளே போய் எங்கே போகணும்னு
அப்போ இங்கே இருந்துச்சுன்னா
பாருடா. நீ
இதோ அண்ணன் நிற்கிறான், அங்கே போய் நில்லு, அங்கே போய் நில்லு.
அது போன் பாருங்க.
தெரியுதா?
ஆமா, இப்பதான் பாக்குறேன்.
சிங்கம் பார்த்தாச்சு, ஜீப்ரா, ஜிராஃப் இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புலி இருந்தது.
தெரியுது
ஸோ புலியும் போய்
ஏய் சும்மா அதான்
தெரியுதாண்ணே?
பக்கத்தில் இருந்து
அதான்.
இது எப்படி வருதுங்க?
பார்த்துட்டு அதுக்கடுத்து
ஏய்
தட்டாரா
பார்த்தீங்கன்னா நல்ல மான் இருந்துச்சு.
சும்மா இருங்கடா.
வீடியோ
பக்கத்தில் இவ்வளோ பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக ரொம்ப பக்கத்தில்
ஏய் பக்கத்துல இருக்கு.
வெளியில சேர்த்துக்குமா?
அதான் அதான்.
நல்லா இருந்தது. நல்லா கண்ணாடி டோர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
பின்னாடி திரும்பி பாருங்க.
மனுஷன் போட்டு தட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருந்தாங்க.
கீழே படுத்துருச்சா?
ம்.
பாரு, மனுஷன் பயமே இல்லை. ஆவா காணோம், படுத்துருச்சுடா, படுத்துருச்சு. கூண்டில் இருக்கு அந்த மேல வாட்ட சாப்பிடுதுன்னு. இங்க ஒரு மான் எப்படி அடிச்சு சாப்பிடுது. இது எனக்கு குரங்கு நினைக்கிறேனே. அப்பா முடி
ம்.
பப்பட்டு அது எனக்கு பாப்.
நிறைய
உள்ள பாருங்க.
ஆமா, உள்ள நிறைய இருக்கு. ஆனா குட்டி குட்டியா இருக்கு.
இருக்கும்.
டூ not do not Jeshin, இது not not
தட்டக்கூடாது.
என்னமா?
ஏய், இதுக்குள்ள ஃபுல்லாமே எலி தான்.
அது பக்கத்தில் ஒரு பெரிய குகை மாதிரி இருந்துச்சு.
அந்த இருக்கு பாரு ஃபுல்லாமே.
அந்த குகையில் குட்டி குட்டியாக அங்கங்கே ஓட்டை போட்டு அதில் வந்து வெள்ளை எலி வச்சுருந்தாங்க. ரொம்ப சின்ன சின்ன எலியாக இருந்தது.
அதுக்குள்ள ஃபுல்லாமே குட்டி குட்டி எலி.
அதில் வந்து கண்ணாடி ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிருந்துச்சு.
எலியும் இல்லையா?
டூ not நாக்னு போட்டுருந்துச்சு. அது வந்து கண்ணாடியை தட்டாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் எல்லா குழந்தைங்களும் பார்த்தா டொக்கு டொக்குன்னு தட்டிகிட்டே தான் இருந்தாங்க.
எங்க பார்த்து
அது வந்து தண்ணிக்குள்ள இருக்கு பாரு.
தண்ணிக்குள்ளையா?
தண்ணிக்குள்ள இருக்கு.
ஏய் ஆமாடா, இதுக்குள்ள இருக்கு. மனுஷன் மெதுவா உழுகுறா.
தண்ணிக்குள்ள
இங்க உள்ள பாரு, இங்க உள்ள பாரு.
இந்த இருக்கு பாரு உள்ள.
நான்
இருங்க வரேன்.
மண்டை அங்க இருக்கு. மண்டை ஒல்லியா இருக்கு.
ஏய் கீழே இருக்குடா.
அதான் சொல்றேன், நாங்க நீட்டு பாரு பாரு.
ஆமா. ஏய் ஆமாப்பா, கீழே இந்தா இருக்கு.
அது நான் நீட்டு பாரு.
இது வாட்டர் பாட்டில் படிங்க இருக்குல்ல. ஐ இதோ இந்தா இருக்கு இந்தா.
நீ தண்ணி குடிக்கலையா?
ஆ, தண்ணி ரொம்ப கொஞ்சமா வருது. இந்தா இருக்கு. அது உடம்பு வந்தா போதும் பாரு.
உடம்பு எவ்வளோ கஷ்டம் இருக்கு. இங்க ஒரு இங்க ஒண்ணு.
ஆ,
இதுலதான் கண்டுபிடிக்க முடியா?
இந்தா இருக்கு. இதான் அதோட மண்டை.
இங்க பாரு, எவ்வளோ பெரிய.
ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்கு கூர்ந்து. ஏய் இதுலயுமே இருக்கும்டா, உள்ள எங்கேயாவது இருக்கும். தேடணும், உள்ள எங்கேயாவது இருக்கும், தேடணும். இதுல எங்க இருக்குன்னே தெரியலையே. ஐயோ, ஒரு எவ்வளவு பெரிய பாம்பு எப்படி?
ஏய், இது மூவ் ஆகுது பாருங்க. இது எவ்வளோ ஹைட்ல இருக்கு பாருங்க.
பாம்புலேயே பார்த்தோம்னா நிறைய இருந்துச்சு. பச்சை பாம்பு, மலைப்பாம்பு, தண்ணி பாம்பு, இந்த மாதிரி வெரைட்டி நிறையா இருந்தது.
இங்க பாரு, எவ்வளோ ஹைட்டா இருக்கு.
அதில் ஆமை, மீன் இது எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. இதை தான் அடுத்து நெக்ஸ்ட் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ஏய், சரியான நீளம்பா. இந்த தலை,
எப்படி வருது பாருங்க, நல்லா அது அங்கே போகுது பாருங்க, இங்கிட்டு வந்து அங்கே போகுது.
அதான் தலையை பாருங்க. தண்ணிக்குள்ள இறங்குதா?
கண்ணாடி வச்சிருக்காங்கப்பா.
ஓ,
தலை எங்க?
தண்ணிக்குள்ள போகுதா?
ஆமா.
இந்த தண்ணியில் எப்படி மறந்துட்டே வருது பாரு.
தண்ணி படாத மாதிரியே இருக்கே உடம்புல.
நம்ம இல்லையா?
ம், வரேன் வரேன்.
ஏய் பாப்பா இங்க வாமே.
ஏதோ ஹைட்டு சரியான ஹைட்டு. இங்கே தானே ஏற போகுது.
ஏய் இங்க வா பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
தெரியலடா எங்க போட்டுருக்கு.
கிங் கோபுரம்
ஏய், கிங் கோபுராப்பா.
கிங் கோபுராவா?
கிங் கோபுரா இந்த அளவுக்கு ஹைட் இருக்கும்.
அது மறுபடியும் போயிடுச்சு.
அங்கிட்டு ஓனா இருக்கு. அடுத்த பெட்டியில ஓனா இருக்கு.
இங்க ஒன்று
ஏய், எவ்வளோ ஹைட்டு? இங்க இருந்து அங்க வரைக்கும் அதோட வால் பாரு. அதோட வால் அந்த எண்டில் இருக்கு.
மறுபடியும் அங்கே போயிடுச்சு. இங்க வருது எப்படி ஏறுது?
அது கண்ணாடி. ஆ, அதான் கண்ணாடி போட்டுருக்கு.
ஓ, கண்ணாடியா?
ஆ
ஓனா
வந்துட்டு மறுபடியும் உள்ள போகுது.
ஆ, மண்டை மட்டும் உள்ள வச்சிருக்கு. இரு பாப்பா, வெயிட் பண்றேன், வரேன். இது கெமிலியா நினைக்கிறேன். பச்சோந்தியா?
இங்க
இது என்ன கெமிலியானா?
இது ஒரு உடும்பு மாதிரி இல்லை, அது
நான் இப்ப இது சிறுசு, அது பெருசு.
பெருசு. அது பண்ணி ஒரு
இதுல அந்த பச்சை கலர்ல இருக்கு பாருங்க.
பச்சை கலரா
அந்த
அது பச்சை
இந்த இருக்க மாதிரி.
இந்த கிரீன் கலர்ல இருக்கா?
மண்டை குட்டியா இருக்கு, ஆனா உடம்பு பெருசா இருக்கு. குண்டு குண்டுன்னு இருக்கு.
ஏதோ ஒரு தாள் இருக்கிற மாதிரி இருக்கு, தார்பாய் மாதிரி. ஆனா இது என்னன்னே தெரியல. உடும்புலே பெருசு.
ஆஹா, அந்த போட்டுருக்காங்க பாருங்க, அதையும் வீடு இருக்கு.
என்ன போட்டிருக்காங்க? ஃப்ராக்கடு. ஆமா, அந்த டங்க்ஸ், ஃபோர்க்குடு டங்க்ஸ். எடுத்துச்சு தம்பி. அதை புஷ் பண்ற எக்ஸைட் நினைக்கிறீங்க. வா, ஏதோ இருக்கு. பிக்சர்ஸ் பார்த்தா மால் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருக்கு.
இந்த இருக்குல்ல, இந்த தான் இந்த போயிட்டு
ஏ பாம்பு, நான் இங்க இருக்கிற பாம்பு இருக்குன்னு பார்த்தா
பாம்பு பிளாக் அண்ட் ஒயிட்டு டிகூன் போட்டுருக்கு.
இதான்
பிளாக் அண்ட் ஒயிட் தான் இங்கே போட்டு பாருங்க. இல்லடா, இங்கே நிறைய மாறி மாறி வருது.
ஒரே துண்டு.
மறுபடியும் அங்கிட்டே போகிறோம்.
தள்ளியா போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். சாரி சாரி சாரி. இருக்கு
இங்க வா.
இதுக்குள்ள ஒன்று இருக்கு. பச்சை கலர் பாம்புடா.
எனக்கு தெரியவே இல்லை.
அந்த வால் தெரியும் பாரு, பச்சை கலர்ல தெரியுதா?
இந்த கிரீன் கலர்ல தெரியுதா? அந்த
அது வீடு வீடு இருக்கு பாரு. இது தலை தெரியுதா? அந்த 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 இருக்குமா?
பச்சை ருசு.
அந்த தலைக்கு அங்கிட்டு
இந்த பாரு, ஷேக் பண்ணுது பாரு. இப்ப
தெரியல.
இந்த தெரியுதா? அந்த கப்பல் இங்க பாரு.
கீழே பாரு. நீ மேலேயே பாக்குற. நீ கீழே எதுக்குள்ள கோக்குலையா? இங்க பெருசா தான் பாரு இந்த பாம்பு. போ. இங்க ஒரு மனுஷாரா உள்ள இருக்கா?
இங்க பாரு, ஆடா பாரு.
பாப்பா, நீ எப்படி உள்ள போன? மனுஷாரா ஒரு அனிமல்ஸ் மாதிரி ஆயிட்டா. அவளையும் எக்ஸிபிஷன்ல போட்டாச்சு. ஜஸ்வின் இங்க வா. இருக்கு. ஜஸ்வின் உள்ள போயிட்டான். கீழே ஸ்பேஸ் இருக்கு. இது வழியே நம்ம போய் நம்மளுடைய தலையை மட்டும் வந்து இப்படி காட்டலாம்.
இங்க பாரு, இங்க பாரு.
தான் தலை மட்டும் தெரியுதா?
ஓராளா
இங்க உள்ளேயும் போய் சண்டை தான் போடுது.
மாஸ்டர் அங்க பாரு.
ஆஹா,
இங்க பாரு, இங்க பாரு.
ஆ.
இங்க மேல பாரு, இங்க பாரு.
பாம்பா? அது பார்த்துட்டேன், அப்பவே பார்த்தேன் நான்.
இந்த Singapore zoo வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க.
கீழே ரெண்டு இருக்கு.
ஸோ மேலும் சிங்கப்பூரில் என்னென்ன பிளேஸ்க்கெலாம் போகணுங்கிறத நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஒரு வழியாக இங்கே இருக்கிற ஜூவை சுற்றி பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்டாச்சுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் வந்தோம் அப்படின்னா நைட்டு அங்கே 5:30 வரைக்கும் நம்ம அங்கே தான் 6 மணி வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு நிறைய இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்குறக்குரிய பிளேசஸ் நிறையாவே இருக்குது.